வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் திருத்தலம் பித்ரு தோஷம் நீங்கும் திலதர்ப்பணபுரி முக்தீஸ்வரர் கோயில். ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான கடமைகள் தேவகடன், பித்ருக்கடன், ரிஷிக்கடன் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறியதால் பித்திருக்கடன் உண்டாகிறது என்கின்றனர் பெரியோர்கள். பித்ருக்கள் இந்த மகாலய பக்ஷ காலத்தில் பூமிக்கு வந்து தங்கள் குழந்தைகளை பார்த்து அவர்களின் கைகளால் உணவு பெறவும் அவர்களை ஆசீர்வதிக்கவும் வருகிறார்கள். இவர்களை வணங்கி அருள் பெறுவது நடைமுறை வாழ்வின் அழிவை தீர்த்து அடுத்த தலைமுறையை வளமாக வாழ வைக்கும் என்பது தத்துவம். முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காகவே ஆடி மற்றும் தை அமாவாசை தினங்களில் ராமேஸ்வரத்தில் பித்ரு பூஜை செய்ய ஒரே நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். இந்த வகையில் வாரணாசி, காசியில் கங்கை கரையில் பக்தர்கள் பித்ரு பூஜை செய்கின்றனர். திருவாரூர் மாவட்டம் மயிலாடுதுறையில் பூந்தோட்டம் எனும் ஊருக்கு அருகில் தேவாரத்தலம் thilatharpanapuri உள்ளது. இந்த இடம் இப்போது திலதைப்பதி என்று அழைக்கப்படுகிறது. திலம் என்றால் எள், புரி என்றால் தலம், எள் தர்ப்பணம் செய்ய சிறந்த தலம் என்று பொருள். சிவபெருமான் இக்கோயிலில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இக்கோயிலில் உள்ள சிவபெருமான் முன்னோர்களுக்கு முக்தி தருபவராக அருள்பாலிப்பதால் முக்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் 7 பித்ரு தலங்கள் உள்ளன. அவை காசி, கயா, ராமேஸ்வரம், திருவேணி சங்கமம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, thilatharpanapuri. ராமேஸ்வரத்தில் செய்யப்படும் பித்ருக்கள் தொடர்பான அனைத்து பூஜைகளும் திலதர்ப்பணபுரியிலும் செய்யப்படுகின்றன. இக்கோயிலில் பித்ரு தர்ப்பணம் செய்ய அமாவாசை திதி, நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இக்கோயிலில் எந்த நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம். இக்கோயிலுக்கு பல புராண கதைகள் உள்ளன. இத்தலம் பித்ரு பூஜை செய்வதற்கு ஏற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீராமரும் லட்சுமணனும் தங்கள் தந்தை தசரதரையும் ஜடாயுவையும் இங்கு எள் மற்றும் நீர் இறைத்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு செய்யும்போது அவர்கள் வைத்த பிண்டங்கள் லிங்கங்களாக மாறியது. அவை பித்ருலிங்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் அடையாளமாக பிரகாரத்தில் அமர்ந்த கோல ராமர் மற்றும் பித்ருலிங்கங்களை காணலாம். பித்ருலிங்கங்களுக்கு நேராக வலது காலை மண்டியிட்டு ராமர் தர்ப்பணம் செய்யும் காட்சி, இக்கோயிலில் நச்சோதி மன்னன் தர்ப்பணம் செய்யும் காட்சி ஆகியவற்றை காணலாம்.
அடுத்த புராண கதை. கோதாவரி நதிக்கரையில் போகவதி என்ற ஊரை நச்சோதி மகாராஜா ஆண்டு வந்தார். நாரதர் ஒரு நாள் அவரது அரசவைக்கு வந்தார். மன்னன் நாரதரிடம் நம் திருநாட்டில் எந்த இடம் மிகவும் புனிதமான இடம் என்று கேட்டான். அதற்கு நாரதர், எங்கு பித்ருக்கள் வந்து நாம் செய்யும் பிண்டதானத்தை நேரில் பெற்று செல்கிறார்களோ அதுவே புண்ணிய கோயில் என்றார். மன்னன் பல சிவாலயங்களுக்கு சென்று இறுதியாக thilatharpanapuri சன்னதிக்கு வந்து அமாவாசை நாளில் பித்ரு பூஜைகள் செய்து பிண்டதானம் அளித்தான். பித்ருக்கள் நேரில் வந்து பிண்டதானம் பெற்றுக்கொண்டு ஆசி வழங்கினர். அடுத்த புராண கதை. சிவனின் பேச்சை கேட்காமல் தந்தை நடத்திய யாகத்திற்கு பார்வதி தேவி சென்றிருந்தார். அங்கு அவர் தந்தை தக்ஷனால் அவமானப்பட்டு திரும்பினார். அந்த பாவத்தை போக்க இங்கு வந்து மந்தார மரத்தை நட்டு அங்கேயே குடியேறினார். சிறிது காலம் கழித்து சிவன் மனம் மாறி பார்வதியை தனது இடப்பாகத்தில் அமர்த்தி கொண்டார். பார்வதி நட்டு வைத்த மந்தார மரம் இங்கு தல விருட்சமாக உள்ளது. இத்தலத்தின் அமைப்பு பற்றி பார்க்கலாம். இக்கோயிலில் பிச்சமூர்த்தி அம்பிகை பொற்கொடி நாயகி 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். முருகப்பெருமான் ஒரு முகமும் 4 கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி தனது இரு மனைவியருடன் காட்சியளிக்கிறார். பிரகாரத்தில் உள்ள துர்க்கை 8 கரங்களுடன் தோற்றமளிக்கிறார். அவள் இடது கால் பின்னோக்கி மகிஷாசுரனை கால்களுக்கு கீழேயும் அவளுக்கு பின்னால் சிம்ம வாகனமும் உள்ளது. இங்குள்ள நவக்கிரக சன்னதியில் சூரிய பகவான் மட்டும் உயர்ந்த பீடத்தில் இருக்கிறார். இத்தலத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். தேவார பாடல் பாடப்பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 58வது தலம். இக்கோயிலின் மற்றொரு தனிச்சிறப்பு, வேலமுகம் தோன்றுவதற்கு முன் கணபதி மனித முகத்துடன் காட்சியளிக்கிறார். ஜடாமுடி மற்றும் ஆனந்த முத்திரையுடன் காட்சியளிக்கிறார். இது வேறு எங்கும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். இக்கோயிலுக்கு அருகில் ஓடும் அரசலாறு வடக்கிலிருந்து தெற்கு திசையில் பாய்கிறது. இவ்வாறு ஆறுகள் ஓடும் இடங்களிலுள்ள கோயில்களை வழிபடுவது செழிப்பு தரும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் சிறப்பு பூஜை, சிவராத்திரி மற்றும் திருக்கார்த்திகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலில் மகாலயபட்சியான 15 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இத்தலத்தில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய அமாவாசை திதி நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. சிரார்த்தம் தர்ப்பணம் எந்த நாளிலும் செய்யலாம்.
பித்ரு தோஷம் மற்றும் ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்தால் தோஷம் நீங்கும். மட்டை தேங்காய் கட்டி கோரிக்கைகள் வைத்தால் நினைத்தவை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பக்தர்கள் தங்கள் விருப்பங்கள் நிறைவேறியதும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கயா, காசி, ராமேஸ்வரம் போன்ற தொலைதூர தலங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியாமல் போனாலும் பரவாயில்லை, இந்த தில தர்ப்பணபுரிக்கு வந்து பித்ரு பூஜையை தவறாமல் செய்தால் குடும்ப வாழ்வு செழிக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.